பிப்ரவரி 3, 2025 திங்கட்கிழமை ராசிபலன். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நன்மை மற்றும் சவால்கள் இரண்டும் கலந்த ஒரு நாள். புதிய முயற்சிகளில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. ஆனால் சிலர் உங்களை சோதிக்கலாம். பொறுமை மற்றும் தன்னம்பிக்கை இன்று மிக முக்கியம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணலாம். வேலை மற்றும் தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில் பணியில் உங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு நல்ல காலம் இது. தனியார் நிறுவனங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களை உறுதி செய்ய முடியும். பணம் மற்றும் முதலீடு. பணம் முன்னேற்றமாக இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். முதலீடுகளுக்கு இது சிறந்த நேரம். அதிக லாபத்திற்காக அவசரமாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். பங்குச்சந்தை முதலீடுகளில் அதிக கவனம் தேவை. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் விரைவில் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு மற்றும் புரிதல் அதிகரிக்கும். குழந்தைகள் சார்ந்த சுப செய்திகள் கேட்க வாய்ப்பு உள்ளது. பெற்றோரின் உடல்நிலை பார்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது. காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். காதலர்கள் இடையே புரிதல் அதிகரிக்கும். திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல தகவல் வரும். தம்பதியர்கள் இடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் மனப்பூர்வமாக பேசி சரி செய்து கொள்ளலாம். ஆரோக்கியம். உடல் சிறப்பாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தூக்கமின்மை, தலைவலி, மனச்சோர்வு போன்றவை ஏற்படலாம். தியானம், யோகா போன்றவை பயனளிக்கும். பரிகாரம். சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யவும் புத்திசாலித்தனமாக செயல்பட உதவும். தங்கம் அணிவது நல்ல சக்தியை தரும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உற்சாகமான நாள். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றியை நோக்கி முன்னேறுங்கள்.